உரு கவின்மை புறம் பொலிய ஒளி நுசும்பை முலை வருந்த முறுவல் புற மலராத முகின் முத்த நகை என்னும் நறுமுகை மென்கொடி மருங்குல் நளிர்ச்சுருள் அத்தளிர்ச்செங்கை மறுவில் குலக்கொழுந்தினுக்கு மணப்பருவம் வந்து அணைய. இப்போ முன்ன பாட்டில் பெண் அமுதம் அப்படின்னாரு. அந்த வயது குறிக்கும்போது நம்ம பேதை அப்படிங்கிற ஒரு பருவம் சொன்னோம், 7 வயது. இந்த பாட்டு வரும்போது இந்த பெண் குழந்தைக்கு வயது 12 ஆயிற்று. அதனால் மணப்பருவம் வந்து அணைய. அந்த ஒரு பாட்டுக்குள்ளே 5 ஆண்டு சொல்லிட்டார். சேக்கிழார் பெருமான் என்ன சொல்லிட்டார்? 5 ஆண்டு பருவ வளர்ச்சியை ஒரு பாட்டில் சொல்லிட்டார். இது பெண் குழந்தை என்பதனால அதனுடைய உடல் உறுப்புகளை வைத்து கொண்டு பாட்டில் காட்டியிருக்கிறாருங்க. அதனால் அப்படியே அதை பார்த்து கொள்ளுங்க. சொல்கிறார், உரு கவின் மெய் புறம் பொலிய. கவின் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். கவின் என்ற சொல்லுக்கு அழகுன்னு அர்த்தம். உரு அப்படின்னா மிகுதி குறித்த சொல். உரு, சால இதெல்லாம் மிகுதி குறித்த சொல். அழகு மிகுதியான அப்படின்னு சொல்வது. ஆக மிகுதியான அழகு. உரு கவின் மெய்ப்புறம் பொலிய, அதாவது வெளியே காணுகிற புறத்தோற்றத்திலேயே இந்த பெண் குழந்தையினுடைய அழகு வெளியே தெரிகிறது அப்படின்னார். அதனுடைய தலை முதல் பாதம் வரை. இது ஏன் விரிக்கலை சேக்கிழார் பெருமான் அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு இடத்துல விரிக்க போகிறார். அது பின்ன வரப்போகுது திருஞான சம்பந்தர் வரலாற்றில். இங்கே அதை விரிக்கலை. எனவே அந்த அழகு அப்படி மட்டும் சொல்லிட்டார். சொல்லாமல் போனாலும் இலக்கியத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் சொல்லி காட்டணும். அதே போல் வேறு வகையாக அது கருத்தில் போயிடக்கூடாது. ஆனால் ரொம்ப இலை மறை காய் போல் சொல்லி அதை கடந்து போகணும். அந்த அளவில் அதை சொல்லி காட்டுறார். நனை சொல்கிறாரு, உரு கவின் மெய் புறம் பொலிய ஒளி நுசும்பை முலை வருந்த முறுவல் புறம் மலராத முகின் முத்த நகை என்னும். ஆக அப்படியே அந்த புன்முறுவல் பூத்திருக்கிற சிரிப்பு நகை அப்படிங்கிறது எப்படிப்படுது அப்படின்னு கேட்டால், அந்த நகை எப்படின்னா முத்துக்கள் வெளிப்படுவது போல இருக்குதான். நம்ம திருவெம்பாவை படிக்கும்போது படிக்க முடியாது, முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து, அதை முத்தன்ன வெண்ணகை, அதே தான் இங்கே சொல்லாருங்க. முகின் அப்படிங்க சொல்லக்கூடியது அந்த குறிப்பு தான். முகின் முத்த நகை என்னும் நறுமுகை மென்கொடி.
அந்த பெண்ணை ஒரு கொடி போல காட்டியிருக்கிறார். அப்போ அவங்க இளமையாக இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறாங்க. அடுத்தது கொடி போன்று இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த கொடியாக நிற்கக்கூடிய அந்த பெண் குழந்தை நறு முகை மென்கொடி மருங்கும் நலி சுருள் அத்தளிர் செங்கை. அந்த கைகள் எப்படி இருக்குன்னா மென்மையான கைகளாக இருக்குதான். இலை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதில் அந்த இலை முதிர்கிற பொழுது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அந்த இலை பசிய இலையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். அது மாதிரி இங்கே தளிர் அப்படின்னு சொன்னார். தளிர் செங்கை மருவில் குலக்கொழுந்து, அதாவது குறைபாடு இல்லாத குலக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய அந்த பெண் குழந்தை திருமணம் செய்கின்ற பருவத்திற்கு வருகிறார்கள் அப்படின்னார். மனப்பருவம் வந்து அணைய. பழைய காலங்களில் 12 வயதில் திருமணம் செய்யப்படுகிற காலம் என்பதனால இந்த மனப்பருவம் என்பதை 12 வயது என்று நாம் குறித்து கொள்ளலாம். எனவே முன்ன பாட்டில் சொன்ன அந்த பேதை என்பது 7 வயது, இப்போ மனப்பருவம் என்பது 12 வயது. எனவே ஒரு பாட்டுக்குள் அந்த 5 ஆண்டு கால வளர்ச்சியை சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டியிருக்கிறார் என்ற சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறோம்.